ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 29. யத்ர யத்ர ஹரேரர்ச்சா சா தேச ஸ்ரேயசாம் பதம் யத்ர கங்காதயோ நத்யஹ புராணேஷு ச விஸ்ருதா. டிரான்ஸ்லேஷன்: எங்கு பரமபுருஷராகிய பகவான் கிருஷ்ணர் முறையாக பூஜிக்கப்படுகிறாரோ அத்தகைய ஒரு ஆலயம் இருக்கும் இடம் உண்மையாகவே மங்களகரமானது. மேலும் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள புகழ்பெற்ற கங்கை, யமுனை இப்படிப்பட்ட புண்ணிய நதிகள் ஓடும் இடங்களும் மங்களகரமானவை. இங்கே செய்யப்படும் எந்த ஆன்மீக செயலும் நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட பர்பட் லாஸ்ட் ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பக்தர்களுக்கு புகலிடம் அளிப்பதற்காகவும் ஆலயத்தில் விக்கிரகத்தை வழிபடுவதற்காகவும் உலகம் முழுவதிலும் பல இடங்களில் நாம் பக்தர்களின் சமூகங்களை ஏற்படுத்தி வருகிறோம். பக்தர்களைத் தவிர வேறு எவராலும் விக்கிரகத்தை வழிபட முடியாது. பக்தர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்காத ஆலய உபாசகர்கள் மூன்றாம் தரத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் ஆன்மீக வாழ்வின் தாழ்ந்த நிலையிலுள்ள கனிஷ்ட அதிகாரிகள் ஆவார்கள். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 11 இரண்டாம் அத்தியாயம் 47வது பதம் இவ்வாறு கூறுகிறது. அர்ச்சாயாம் ஏவ ஹரயே பூஜாம் ய ஸ்ரத்தயேஹதே ந தத் பக்தேஷு ச அன்யேஷு ச பக்தக பிராகிருத சம்ருத. அதாவது ஆலய விக்கிரக வழிபாட்டில் மிகவும் விசுவாசமாக ஈடுபட்டு இருந்தும் பக்தர்களிடம் அல்லது பொது ஜனங்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறியாதவன் பிராகிருத பக்தன் அல்லது கனிஷ்ட அதிகாரி என்று அழைக்கப்படுகிறான் என்பதே மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஆகவே ஆலயத்திலுள்ள பகவானுடைய விக்கிரகம் பக்தர்களால் பூஜிக்கப்பட வேண்டும். பக்தர்களும் பகவானின் விக்கிரகமும் சேர்ந்து முதல் தரமான திவ்யமான ஓரிடத்தை உருவாக்குகிறது.
இதை தவிர ஒரு கிருஹஸ்த பக்தன் சாலக்கிராம சிலா எனப்படும் விக்கிரக ரூபத்தை தன் இல்லத்தில் வழிபடுவானாயின் அவனது வீடும் தெய்வீகமான இடமாகிறது. எனவேதான் மூன்று உயர் பிரிவினர்களான பிராமணர்களும் சத்திரியர்களும் வைஷ்யர்களும் தங்கள் இல்லங்களில் சாலக்கிராம சிலா எனப்படும் ராதாகிருஷ்ணரின் அல்லது சீதாராமரின் சிறிய விக்கிரகங்களை வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இது அனைத்தையும் மங்களகரமானதாக செய்து வந்தது. ஆனால் இப்பொழுது விக்கிரக வழிபாட்டை எல்லோரும் விட்டுவிட்டனர். அவர்கள் நவீன நாகரிகத்தை மேற்கொண்டு எல்லா வகையான பாவச் செயல்களிலும் ஈடுபடுவதால் சிறிதும் மகிழ்ச்சியற்றவர்களாக துன்பத்திலேயே இருக்கிறார்கள். எனவே வேத நாகரிகத்தின்படி புண்ணிய யாத்திரை ஸ்தலங்கள் மிகவும் புனிதமானவையாக கருதப்படுகின்றன. இன்றும் ஜெகநாத்புரி, பிருந்தாவனம், ஹரித்வாரம், ராமேஸ்வரம், பிரயாகை, மதுரா போன்ற ஆயிரக்கணக்கான புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கின்றன. இந்தியா வழிபாட்டிற்குரிய அல்லது ஆன்மீக வாழ்வின் மேம்பாட்டிற்குரிய ஒரு புனிதமான இடமாகும். கிருஷ்ண பக்தி இயக்கமானது உலகம் முழுவதிலுமுள்ள அனைவரையும் ஜாதி, மத, இன பேதமின்றி ஹரே கிருஷ்ண மையங்களுக்கு வரவேற்கிறது. இவ்விதமாக உலகில் உள்ள எல்லோராலும் ஆன்மீக வாழ்வில் பூரணத்துவம் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 29 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.